பத்திரிகை நண்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் நேற்றைய தினம் நான் பயணம் செய்கிற போது அரிசுவாரும் செல்கிறேன் அவர்களிடத்திலே கூறிவிட்டுச் சென்றேன் நான் டெல்லி சென்ற உடனேயே எனக்கு உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டது அதன் மூலமாக உள்துறை அமைச்சர் நிதியமைச்சர் இருவரையும் சந்திக்கின்ற வாய்ப்புகள் கிடைத்தது இன்றைய அரசியல் சூழ்நிலை பற்றி கருத்து கிழமை பரிமாறப்பட்டன எல்லோரும் என்ற நோக்கத்தோடு இயக்கம் வழங்கி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு கருத்துக்களை நாங்கள் கவனத்தில் எடுத்துச் சொன்னோம் ஆகவே இந்த கருத்துக்கள் அடிப்படையில் பல்வேறு விவகாரங்கள் வகைகள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு அரசியல் இருப்பவர்கள் அவர்கள் கேட்ப தன்னுடைய விருப்பங்களை தெரிவித்து வருகிற இந்த நேரத்தில் ஒவ்வொருவருக்கும் ஜனநாயக உரிமை இருக்கிறது என்ற அடிப்படையில் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துவோம் அவர்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவது என்று வரவேற்பு அதேபோல அங்கே உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற போது அங்கே ரயில்வே துறை அமைச்சரவரும் அங்கே வருகின்றார்கள் புறப்படுகிற நம்முடைய எக்ஸ்பிரஸ் ஏர்டால் அங்கு முதலில் இருந்த நேரம் பத்து மணி அளவிலே புறப்பட்ட நேரம் ஒன்று ஆனால் அது இப்போது முன்கூட்டியே செல்வதன் காரணமாக அங்கே பொதுமக்கள் வியாபாரிகள் மாணவர்கள் செல்வது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது காலை மூன்று மணி அளவிலேயே இங்கே சென்னை சென்று விடுகிறது அந்த நேரத்தை நீங்கள் மாற்றினால் பெரும் உதவியாக இருக்கும் என்று நான் சொன்னேன் அப்போது அவர் உள்துறை அமைச்சர் அவருடைய லாய்சிலே இருக்கின்ற போது பணியாக இருக்கின்ற போது அதை சொன்னவுடன் அதை குறிப்பிட்டு பாருங்கள் என்று சொன்னார்கள் அதை தனித்திருப்பதாக சொன்னார்கள் மக்கள் பணி அனைத்தும் செய்வதற்கும் இயக்கம் வழிபடுவதற்கும் உங்கள் அனைவரோடு ஒத்துழைப்போடு அந்த பணிகளை தொடர்ந்து ஆட்சியின்றி மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வதே நன்றி